குருகுலம் வாசம் முடிஞ்சது அப்படின்னு குரு சொல்றதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல கண்ணனும் மணிகண்டன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கண்ணன் அழுதுட்டு இருக்கான். உடனே மணிகண்டன் சொல்றாரு, நமக்கு நேரம் ரொம்ப குறைவா தான் இருக்கு, வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கண்ணன், ஆமா இன்னைக்கு தான் உன் கூட உட்காந்து பேச முடியும், நாளைக்கு நாள் உன் கூட உட்காந்து பேச முடியாது இல்லையா, நாளையிலேருந்து நான் தனிமையாயிடுவேனே அப்படின்னு வருத்தப்படுறான். நாளையிலேருந்து யாரு எனக்கு உலக விஷயங்கள் எல்லாம் சொல்லி தருவாங்க, யாரு எனக்கு உபதேசம் பண்ணுவாங்க, உன்னை பிரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறதே என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லவும் மணிகண்டன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா கண்ணா, ஒன்னா இருக்க வேண்டிய காலம் வரும்போது அந்த நேரத்துல நம்ம ஒன்னா இருந்துதான் ஆகணும், பிரிஞ்சிருக்க வேண்டிய நேரத்துல நம்ம பிரிஞ்சு இருந்துதான் ஆகணும். நான் இங்க இருந்து போனேன்னா கூட என்னோட சாநித்தியத்தை உன்னால உணர முடியும், அதாவது நான் இங்க இருக்கேன் அப்படிங்கறத உன்னால உணர முடியும், என்னோட சத்தத்தை உன்னால கேட்க முடியும், என்னோட ஸ்பரிசத்தையும் உன்னால உணர முடியும், வருத்தப்படாத அப்படிங்க கண்ணன். நம்மளோட குருகுல வாசம் இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படிங்க மணிகண்டனும் குருகுல வாசத்துக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு, அது முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் இன்னொரு நாள் கூட நீட்டிச்சுட்டு போக முடியாது, அடுத்த தலைமுறை படிக்கிறதுக்கு நாம வழிவிடணும் இல்லையா, நான் உனக்கு ஒரு சன்மானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனோட கைகள்ல மணிகண்டன் தன்னோட மோதிரத்தை எடுத்து மாட்டிவிட கண்ணன் ஓரளவுக்கு சமாதானம் ஆகிறான். மணிகண்டன் வந்து இந்த மோதிரம் உன்னோட கைகள்ல இருக்கிற வரைக்குமே நான் உன் கூட இருக்கிறது நீ எப்போ உணர்ந்துகிட்டே இருக்க முடியும், என் ஆத்மாவுடைய சம்பந்தத்தையும் உன்னால தொட்டு உணர முடியும், இப்போ உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்கவும் கண்ணனும் ரொம்ப திருப்தி, என்னால இப்போ உன்னோட ஸ்பரிசத்தை உணர முடியுது, நீ என் கூட இருக்கிறதையும் உணர முடியுது, நான் ரொம்ப திருப்தி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் மணிகண்டனும் நிம்மதியாக கண்ணனை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்த காட்சியில குரு மாதா கண்ணீரோட சொல்லிட்டு இருக்காங்க, இது வரைக்கும் ஒரே குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தோம், தன்னை உணரத்துக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களை மணிகண்டன் நமக்கு கொடுத்தாச்சு, மணிகண்டன் இப்போ அரண்மனைக்கு திரும்பி போயிட்டா திரும்ப அவனை பார்க்கவோ அவன் கூட பேசவோ முடியாது இல்லையா அப்படிங்கவும் குரு சொல்றாரு, வாழ்க்கைங்கிறதும் ஒரு பிரயாணம் மாதிரி தான், 5 நாட்கள் சிலர் கூட பயணிகளா நம்ம பிரயாணம் பண்றோம், ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு சூழ்நிலையில நம்ம அந்த பயணிகளை விட்டு பிரிய வேண்டியது இருக்கும், கொஞ்சம் காலம் கழிச்சு இன்னொரு பிரயாணியும் வருவாங்க, அதெல்லாம் நம்ம ஏத்துக்கத்தான் வேணும், எல்லாருக்கும் இதே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மணிகண்டனும் கண்ணனும் அங்க வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுறதை பார்த்துட்டு குருவும் மாதாவும் இன்னும் தூங்கலையா அப்படின்னு கேட்டதும், இனிமே எங்களுக்கு தூக்கமில்லாத இரவு தானப்பா, நீ எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில உணர்வாவே இருந்திருக்க, இனிமே கண்ணன் கூட யாரு இருப்பாங்க அப்படின்னு கேட்டதும், வருத்தப்படாதீங்க, குருவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நான் அரண்மனையிலேருந்து வரும்போது அப்பா அம்மா சகோதரனோட வேதனையும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்களோட துக்கத்தை இப்போ நான் போக்க வேண்டியது என்னோட கடமை இல்லையா அப்படின்னு கேட்கவும் குரு, ஆமா அது உன்னோட கடமை தான், நாளைக்கு பந்தளத்தோட ராஜாவாக வேண்டியது உன்னோட கடமை தான், அப்போ நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் இல்லையா, பந்தள ராஜா என்னுடைய மாணவன் அப்படின்னு, அதுவே எனக்கு போதும், நீ கிளம்பலாம்ப்பா அப்படின்னு சொல்லி மனசு இல்லாம அனுப்பி வைக்கிறாங்க. இங்க குரு மாதா வந்து குரு கிட்ட, ஒரே தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைங்க மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல படுத்து தூங்குவாங்க இல்லையா, அதை இனிமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததே நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் அப்படின்னு குருவும் சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.